ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். சிக்கன் இங்கே இருக்குது. அரிசி ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், ஆல்ரெடி பட்டை கிராம்பு பச்சை மிளகாலாம் போட்டு எண்ணெய் சூடாகி போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். சிம்மில் போட்டு பிரியாணிக்கு நல்லா வெங்காயம் வணங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. அப்புறம் தக்காளி, நான் வந்து அரை கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறேன். அதனால மூணு பெரிய தக்காளி நறுக்கி ஒன்றா போட்டிருக்கேன். இது நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். கொத்தமல்லி தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி புதினா தழை போட்டு நல்லா வணக்கணும். அது நல்லா வணங்கட்டும். மசாலா எடுத்து வச்சிருக்கேன். பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூனு. பிரியாணி மசாலாவில் என்னெல்லாம் இருக்குன்னா பட்டை, கிராம்பு, லவங்கம், அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கொட்டிக்கலாம். மசாலா சேர்த்த அப்புறம் சிம்லே வச்சுருக்கணும்.
சிம்லேயே சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். பச்சை வாசனைலாம் போயிடணும். மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தயிர் நல்லா பீட் பண்ணிட்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் தயிர் சேர்த்தாச்சு. இப்போ இதோட மசாலா கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கும். பிரியாணிக்கு இப்போ மசாலா நல்லா வெந்துருச்சு. கழுவி வச்சிருக்க சிக்கனை மசாலா சேர்த்துடலாம். சிக்கன் நல்லா மசாலா கூட சேர்ந்து வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் தண்ணி ஊற்றிட்டேன். இந்த நான் அரிசி அளந்த கப்புக்கு ரெண்டு கப் ஊற்றிருக்கேன். நீங்கள் அரிசி அளந்த கப்பு எவ்வளோ, ஒரு கப்புக்கு ரெண்டு ரெண்டு குழு தண்ணி ஊற்றணும். இப்போ ஒரு கப் அரிசி எடுத்தால் அதுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றணும். அந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பிரியாணி கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுருங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி அரிசி போட போகிறேன்.
இப்போ தம் போட என்ன செய்யணுன்னா, அடியில் ஒரு தோசை தவா வச்சுட்டு மேலே கொஞ்சமாக சுடு தண்ணி வைக்கணும்.
அரிசி போட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு வெந்தோடனே கரெக்டாக இருக்கும்.
சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வைக்கணும்.
தெரியுதா உங்களுக்கு?
கீழே க சிம்மில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கு மேலே பிரியாணி சட்டியை தூக்கி வச்சுட்டு வேலை முடிஞ்சிச்சு.
நல்ல சூடு.
பிரியாணி வாங்க சாப்பிட்லாம்.